அனைத்து மாணவர்களுக்கும் ஔவை I A S அகாடமியின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுடைய அகாடமியில் வந்து பொங்கல் விழா காலையிலிருந்து மதியம் வரை சிறப்பாக வந்து நடத்தி முடிக்கப்பட்டது. அதற்கு ஒத்துழைப்பு தந்த மாணவர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய ஔவை I A S அகாடமியின் சார்பாக எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் காலையிலேருந்து நம்மளுடைய மாணவர்கள் வந்து மகிழ்ச்சியாக நம்மளுடைய அகாடமியில் வந்து பொங்கல் விழா வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். அதற்கு மாணவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நன்றியையும் ஔவை I A S அகாடமியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் விழா, இந்த பொங்கல் விழாங்கிறது ஒரு அறுவடை திருநாள். நம்ம தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடியது. விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணிட்டு அதோடைய நெல்மணியை வைத்து பொங்கல் வைத்து இறைவனுக்கு வந்து இந்த சுற்றுச்சூழல்களுக்கும் எல்லாத்துக்குமே கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கக்காண்டி விவசாயிகள் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னா பொங்கல் விழா தான். இப்போ இந்த வருஷம் பொங்கல் நம்ம கொண்டாடுறோம்னா அடுத்த பொங்கலுக்கு நம்ம வந்து ஒரு அரசு ஊழியராகவோ வெற்றி அடைஞ்சு காமிக்கணும், சரியா? நம்ம எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டுமே இல்லாமல் எந்த விழா கொண்டாடினாலும் நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு இனிமை கொடுக்காது. இப்போ நீ படிச்சுட்டு இருக்க பொங்கல் விழா கொண்டாடினீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா காசில் கொஞ்சம் தான் வந்து இனிமையாக கொண்டாட முடியும், அப்படிதானே? இதே அடுத்த பொங்கலுக்கு நீ படித்து வேலை வாங்கி பாரு, அந்த அதோடைய பொங்கல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சிறப்பாக இருக்கும். அடுத்த ஆண்டில் வந்து பொங்கல் விழாவில் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வேலைக்கு அரசு வேலைக்கு போயிடணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாடும் போது வேண்டிக்கிறேன், சரியா? சாமிகிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாருமே வந்து நல்ல முறையில் படித்து அடுத்த வருஷம் அரசு ஊழியர் ஆகிட்டு பொங்கல் விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரணும். நம்ம தம்பி சரத்குமாரை வந்து பார்த்துங்க, நெடுஞ்சாலைத்துறை போன வருஷம் உங்களை மாதிரியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடெண்ட்டு உங்களை மாதிரி இந்த இடத்துல உட்காந்தவர் தான். இன்றைக்கி நம்ம அகாடமிக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு, நெடுஞ்சாலைத்துறை. அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்து வந்து நம்மளுடைய அகாடமிக்கு வந்து சரத்குமார் வந்து ஓரிரு வார்த்தை உரையாற்றுவார்.
திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரியா? எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல். பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவு உங்க எல்லாத்துக்கும்? எட்டு நாள் லீவா? எத்தனை நாள் லீவு? ஸ்கூலுக்கு போனால் ஒன்பது நாள் லீவு. இப்போ எங்கே போற? எங்கேயுமே போறதில்ல. உங்களுக்கு எல்லா நாளுமே லீவு தானே? ஓகேவா? ஏன் இதை நான் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, பொங்கலுக்கான லீவு அப்படின்றப்பது இப்போ நிறைய பேர் வந்து வேலைக்கு போகாமல் படிக்கிற ஆட்கள் தான். ஒரு சில பேர் வேலைக்கு போயிட்டு படிக்கிறாங்க, அவங்களுக்கு இது ஒரு லீவாக கணக்கில் இருக்கும். நிறைய பேர் வீட்டில இருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஆட்கள் தான். சரியா? அப்படின்றப்போ எல்லா நாளுமே உங்களுக்கு ஒரே நாள் மாதிரி தான். எப்போ உங்களுக்கு இது லீவாக உங்களுக்கு தெரியும் அப்படி அப்படின்னா, எப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எடுத்திருக்க விஷயம் அந்த ஒரு group four நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு நீங்கள் வரீங்களோ அப்போ உங்களுக்கு கிடைக்கிற போது தான் இது ஒரு லீவாக தெரியும். இப்போ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் டைம் தான். அந்த டைமில் ஒரு சின்ன பிரேக் மாதிரி தான் கிட்டத்தட்ட இது சொல்லணும்னா. சரிங்களா? ஆனால் இது தமிழர் திருநாள், நம்ம எல்லாருமே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா தான். இது ஏன் கொண்டாடுறாங்கன்ற விஷயமும் சொன்னார். அறுவடை திருநாள். அறுவடை திருநாள்னா என்ன விஷயம்? அது வரைக்கும் விளைச்சிருப்பாங்க, உழவர்கள்லாம் விளைச்சிருப்பாங்க. விளைச்ச நெல்லோ கரும்பு எல்லாமே வந்து வீட்டுக்கு வரும், செல்வம் வீட்டுக்கு வரும். அப்போ செல்வம் வீட்டுக்கு வரும்போது அதுக்கு அதுக்காக அவங்க வந்து உபயோகப்படுத்தின கருவிகள், அந்த மாடு, சூரியன் எல்லாத்துக்குமே வந்து நன்றியை தெரிவிக்கிற விதமா இந்த விழாவை கொண்டாடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு எப்போ இது ஒரு திருவிழாவா தெரியும் அப்படின்னா, நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு அப்போ உங்க கையில வந்து காசு இருக்கும்போது அப்போ நீங்க அதை செலவு பண்ணும்போது அப்பதான் அது உங்களுக்கு ஒரு விழாவா தெரியணும். மற்றதெல்லாம் அவரே சொல்லியிருப்பாரு. நான் சிம்பிளா சொல்றது என்னன்னா, இந்த டைம் வேஸ்ட் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணி படிச்சு யூட்டிலைஸ் பண்ணிட்டு மேலே வாங்க. சரிங்களா? சரி, அனைவருக்கும் நன்றி.
அடுத்து நம்ம அகாடமியுடைய சிறப்பு ஆசிரியர் கவியரசன்.
அனைவருக்கும் வணக்கமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா சிறப்பாக நிகழ்ச்சிகள், விளையாட்டுகள் எல்லாமே நடந்தது. மாணவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஒரு நாள் தான் நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படின்னு நினச்சி பர்மிஷனை கொடுத்து அதுக்கான தொகையை கொடுத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த இந்த அகாடமியின் நிறுவனர் vijayaragavan சாருக்கு வந்து நம்ம Avvai IAS அகாடமியின் மாணவர் ஹரிராஜன் அவர்கள் வந்து பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். ஆனால் பொங்கல்ங்கிறது நார்மலாக இருக்கிற எல்லா பர்சனும் அதை கொண்டாடக்கூடியவங்க. நல்லபடியாக பொங்கல் திருநாளை கொண்டாடி அடுத்த நாள் கிளாஸ் வரும்போது இதுக்கப்புறம் வரக்கூடிய பொங்கலை வந்து நான் நல்லா ஒரு நல்ல வெல் செட்டில்டாக கொண்டாடுவேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் கிளாஸ் வந்து படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.